வாங்க, மண்டல பூஜைய பத்தின ஒரு ஆழமான ஆன்மீக பயணத்துக்கு போகலாம். மண்டல பூஜைனா என்ன? ஏன் நாப்பத்தோரு நாள்? இதனால என்ன நன்மை? வாங்க பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா, இது ஐயப்பனுக்காக இருக்கிற ஒரு நாப்பத்தோரு நாள் விரதம். இதோட நோக்கம் நம்ம உடல், மனம், ஆன்மா இது மூணையும் சுத்தப்படுத்துறது தான். சரி, எல்லாம் ஓகே. ஆனா ஏன் கரெக்டா நாப்பத்தோரு நாள்? இந்த நாப்பத்தி ஒன்னுன்ற எண் சும்மா இல்ல, அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. ஒரு புது பழக்கத்தை நம்ம மனசு ஏத்துக்க சரியா நாப்பத்தோரு நாள் தேவைப்படுமா. இந்த நாட்கள்ல கெட்ட எண்ணங்கள் குறைஞ்சு நல்ல எண்ணங்கள் தானா வளர ஆரம்பிக்கும். இது மனக்கட்டுப்பாட்டோட உச்சம். ஐயப்பனோட துறவரத்தை இது காட்டுது. இந்த விரத காலம் விருச்சிக மாசத்துல ஆரம்பிச்சு மகர விளக்கு திருவிழாவோட முடியும். தினமும் ரொம்ப எளிமையான சில விஷயங்களை கடைபிடிக்கணும். சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டு விரதம் இருந்தா என்ன பலன் கிடைக்கும்? மன அமைதி, குடும்ப ஒற்றுமைன்னு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். முக்கியமா ஐயப்பன் அருள் கிடைக்கும். ஆனா உண்மையான பலன் என்ன தெரியுமா? இந்த ஃபார்ட்டி ஒன் நாள்ல நீங்களே முழுசா மாறிடுவீங்க. அதனால இது வெறும் சடங்கில்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. இது நம்மள இறைவன் கிட்ட இன்னும் நெருக்கமா கொண்டு போற ஒரு ஆன்மீக பயணம். சுவாமியே சரணம் ஐயப்பா!